அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஆர்டர் பண்ண வெள்ளி குண்டு செயின். இது வந்து வெள்ளி chain, three layer gold plated polish போட்டு வந்துருச்சுங்க. அந்த செயின் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கூடவே அவங்க வந்து கிறிஸ்டின் கிராஸ் டாலர் வந்து கேட்டிருந்தாங்க, அதையும் எங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுங்கன்னு. ஏன்னா வந்து நாங்கள் இது வரைக்கும் செயின் தான் செஞ்சு கொடுக்குறோம். இப்போ முத முதல்ல அவங்க வந்து கேட்டாங்கிறதுக்காக நம்ம டாலர் வந்து இந்த டாலர் ஒரு பீஸ் தான் இருந்தது. அந்த ஒரு பீஸ் அவங்களுக்கு ரெடி பண்ணி செயினோட வித்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து three layer gold plated polish போடப்பட்ட வெள்ளி செயின். தங்கம் நினச்சிக்காதீங்க, ஏன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப தங்கம் நினச்சிக்குவாங்க. இது வந்து வெள்ளி செயின், வெள்ளி வெள்ளி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்க வேலைப்பாடு மாதிரி செஞ்சு அதுக்கு மேலே three layer gold plated polish போட்டு கொடுக்குறோங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்கும் கொடுத்து, பாண்டிச்சேரி எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி செயின் வந்து நீங்கள் டெய்லியுமே போட்டுக்கலாம். இந்த செயினை தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கோங்க. பல பேர் வந்து தாலி போடலாமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கணும். நாம் வந்து தங்கம் வாங்கலை, வெள்ளி தான் வாங்குகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுன் ரேஞ்ச். இதோட வெயிட் வந்து இருபத்தஞ்சி கிராம் அறுநூற்றி தொண்ணூறு மில்லி, இருபத்தஞ்சி கிராம் எழுநூறு மில்லிங்க இதோட வெயிட்டு. நீங்கள் டெய்லியுமே போட்டுக்குங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செயின் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக் அதை மென்ஷன் பண்ணி எனக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா, இந்த மாதிரி மாடல் அனுப்புங்க அப்படின்னீங்கன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு மாடலும் அனுப்பிச்சுட்ருவோம், ரேட் அனுப்பிச்சுட்ருவோம். ரேட்டு மட்டும் வாட்ஸ்அப்பில் தாங்க சொல்ல முடியும். இல்லை நீங்கள் கால் பண்ணி கேட்டால் மட்டும் தான் சொல்ல முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. தங்க மாதிரியே தாங்க இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் தங்கம் இல்லை. அதே மாதிரி தங்க மாதிரியே உழைக்குமான்னு க பல கஸ்டமர் கேட்குறாங்க. அப்படிலாம் பண்ணாதுங்க, இது வெள்ளி தான். நாங்கள் சொந்த யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு வருஷமாக எங்களுக்கு வந்திருக்கு. ரெண்டு வருஷத்தில் ஒரு முறை தான் நாங்கள் பாலிஷ் பண்ணியிருக்கோம். இந்த பாலிஷுக்கு வாரண்டி கேரண்டிலாம் கேட்குறாங்க. வாரண்டி கேரண்டிலாம் எப்போதும் வெள்ளிக்கு கொடுக்க முடியாது, கவரிங் கடை மாதிரி நினச்சிக்குவாங்க. அதனால் டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்குள்ளே சப்போஸ் போயிட்டால், பாலிஷ் வந்து போயிடுச்சுன்னா நாங்கள் ஃப்ரீயாக பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். எங்ககிட்டே கொடுங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். மூணு மாதத்துக்கு மேலே எப்போ பாலிஷ் போனாலுமே, அதை வந்து ஆறு மாதமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக இருந்தாலும் சரி, எப்போனாலுமே வந்து ஆறுநூறுபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ரீபாலிஷ் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தங்கமும் விற்கிறோம், உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் சொல்கிறேன், தங்கம் வாங்குகிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் பார்த்தீங்கன்னா செய்கூலி கிடையாது, ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும் கோல்டு வாங்குறவங்களுக்கு, அது உங்களுக்கு தெரியும். நீங்களும் வாங்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸும் வாங்குறதுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எல்லாம் அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு மாடல்ஸ் எல்லாம் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். மாடல்ஸ் எல்லாம் பாருங்கள். கோல்டும் வாங்குங்க. கோல்டு வாங்குறது அப்புறமேட்டு வாங்கினாலும் இந்த வெள்ளி வேணாலும் வெள்ளியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. குறை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள், நிறைய இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட சொல்லுங்கள்.
Thank you.